Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Channel 5 பக்தியிலிருந்து திரை யாத்திரை நிகழ்ச்சிக்காக நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டத்துல இருக்கக்கூடிய மகாதேவர் ஆலயமான, அதாவது சூலபாணி அப்படின்ட்டு இவருக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள் என்ன, வழிபாடுகள் என்னென்ன, வரலாறுகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஏன்னா இது வரலாறு அவங்கெல்லாம் வந்து சொல்லும் பொழுதே, மற்றவர்கள் வந்து சொல்லும் பொழுதே வியக்கத்தக்க வகையில் இருந்துச்சு. ஏன்னா ராவணனே வந்து வழிபட்ட ஒரு கோவில் வந்து இந்த கோவில் அப்படின்ட்டு சொல்லப்படுது. சரி, இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள் பார்த்துடலாம் வாங்க. மகாதேவர் ஆலயத்துல இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க தீர்த்த குளம், தெப்ப குளம் அப்படின்ட்டு இரண்டு குளங்கள் வந்து இருக்குதுங்க. எவ்வளவு அருமையான விஷயம். எல்லா கோயிலுமே வந்து ஒரே ஒரு தெப்ப குளம் தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க இரண்டு தெப்ப குளங்கள் வந்து, அதாவது தீர்த்த குளம், தெப்ப குளம் அப்படின்ற இரண்டுமே வந்து இருக்குது. சரி, இப்ப எல்லா கோவில்லையுமே சாமிகளுக்கு பாதுகாப்பாக, அதாவது கருவறையில் இருக்கக்கூடிய சாமிகளுக்கு பாதுகாப்பாக துவாரபாலகர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியே இங்கேயும் சாமிக்கு வந்துட்டு பாதுகாவலரா துவாரபாலகர்கள் இருக்காங்க. சரி, இப்போ இங்க நம்ம தமிழ்நாட்டுல உள்ள கோவில்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கோவில்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க மற்ற பிற தெய்வங்களான நிறைய தெய்வங்கள், ஒரு நம்ம மிஞ்சி போனா ஒரு 5 தெய்வத்தையாச்சும் நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? ஒவ்வொரு சன்னதியில ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து இருப்பாங்க. ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு சிவன் ஆலயம்னா அங்க சிவன் மட்டும்தான் இருப்பாங்க. மிஞ்சி போனா அங்க என்ன இருப்பாங்கன்னா கன்னி தெய்வங்கள் இருப்பாங்க, முதற்கடவுளான விநாயகர் இருப்பாரு, அவ்வளவுதான். சிவாலயத்துல சிவன் மட்டும்தான் இருப்பாரு, சிவனை மட்டும்தான் தொழணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆலயம் தான். சரி, இப்போ இங்க நான் வந்து இந்த நாகர்கோவில்ல பார்த்த இடத்துலயே வந்துட்டு உருவ வழிபாடு வந்து எவ்வளவு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஆனா இந்த கோவில்ல வந்துட்டு உருவ வழிபாடு இல்லை. நான் பார்த்த வரைக்குமே சிவன் அந்த லிங்கத்தை மட்டும் வச்சுதான் இப்ப வரைக்குமே வந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, சாமியை சுத்தி, அதாவது கோவிலை சுத்தி இந்த பலிபீடங்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பாதுகாவலர்கள் வந்து இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு காலையில, மத்தியானம், இரவு உணவும் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பூசாரி வந்து பூஜை பண்ணிட்டு இவங்களுக்கு வந்து உணவுகள் எல்லாம் வைப்பாங்க அப்படின்ட்டு இப்ப வரைக்குமே வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்குதுங்க. சரி, இதுல இன்னும் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத போய் பார்க்கலாமா? வாங்க. பொதுவாகவே சிவாலயங்கள் அப்படின்னா அவங்களுக்கு 200 வருடம் இல்ல 100 வருடம் இல்ல 1000 வருடம் பழமையான நிறைய வரலாறுகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் மார்த்தாண்டம்ல இருக்கக்கூடிய திருமலை மகாதேவருக்கும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அதாவது ராவணன் காலத்துல இருந்தே இந்த கோவில் வந்து இப்ப வரைக்கும் மக்களால வணங்கப்பட்டுட்டு வருது. அந்த காலகட்டத்துல இருந்தே இந்த கோவில் இருக்கு அப்படின்றது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? சரி, அதே மாதிரி தான் இந்த கோயிலோட ஒரு சின்ன வரலாறு நான் வந்து சொல்லிடுறேங்க. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே, அதாவது இந்த மார்த்தாண்டம், கன்னியாகுமரி, தக்கலை இந்த ஏரியாக்கள்ல இருக்கக்கூடிய முதல் சிவாலயம் இந்த சிவாலயம் தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சிவராத்திரி அன்னைக்கு எல்லா பக்தர்களுமே வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய முக்கியமான 12 சிவ ஆலயங்களுக்கு வந்து போவாங்களாம். அதுல முதல் ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்ட்டு தான் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்துக்கு வர பக்தர்கள் எல்லாருமே முதல்ல இங்க இருந்து சிவனோட தரிசனத்தை ஆரம்பிச்சுட்டு 12வது கோவிலான திருநட்டாளம்ல போய் தான் தன்னோட வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே முடிப்பாங்க. ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு அந்த 12 கோவில்களுக்கும் அவங்க போகிறத ஒரு மிகச்சிறந்த சிறப்பான வழிபாடா அவங்க வந்து கருதிட்டு வராங்க இந்நாள் வரைக்குமே. சிவ ஆலயத்துக்கும் ஏன் ஒவ்வொரு ஆலயத்துக்குமே வந்துட்டு ஒவ்வொரு ஸ்தல விருட்ச மரம் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இந்த திருமலை மகாதேவர் ஆலயத்துக்கான ஒரு சிறப்புமிக்க மரம், இந்த கோவிலோட மரம் என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நெல்லி மரம் தாங்க. கிட்டத்தட்ட இந்த நெல்லி மரம் வந்து 3000 வருடம் பழமையான ஒரு மரம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டுட்டு வருது. இதுல வந்து காய்க்கக்கூடிய நெல்லிக்காய் வந்துட்டு இங்க நிறைய பேருக்கு மருந்தாகவும் பயன்பட்டுட்டு வருது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு மரம் 100 வருஷம் இருக்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயம் இந்த காலகட்டத்துல. ஆனா 3000 வருஷம் இந்த நெல்லி மரத்தை பாதுகாத்து வச்சிருக்காங்க. இப்பவும் இது வந்து நெல்லிக்காய் வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னா அது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயம். நெல்லி மரத்துக்கே வந்துட்டு கிட்டத்தட்ட 3000 வருஷம் ஒரு history இருக்கு அப்படின்றப்போ இந்த கோவிலுக்கு எத்தனை வருட history இருக்கும்? அற்புதமான படைப்பு இல்லையா? சரி, இந்த கோயிலை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம் வாங்க. எல்லா சிவாலயங்கள்லையுமே பொதுவாகவே வந்துட்டு கன்னி தெய்வங்கள் அப்படின்றவங்க இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயுமே வந்து கன்னி தெய்வங்களான நாக தெய்வங்கள் வந்து இருக்கு. அவங்களுக்கு இவங்க சிறப்பான முறையில என்ன வழிபாடுகள் பண்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஊர்கள்லாம் வந்து நாக தெய்வங்களுக்கு நம்ம வந்து முட்டை பால் எல்லாம் வாங்கி வைப்போம் இல்லையா? ஆனா இந்த ஊர்ல இந்த கோவில்ல வந்துட்டு நாக தெய்வதைகளுக்கு வந்துட்டு மஞ்சள் தூள் வந்து வாங்கி வைக்கிறாங்க. அது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இங்க வந்து கருதப்பட்டுட்டு இருக்கு.
இந்த கோவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற 12 சிவாலயங்களில் முதன்மையான சிவாலயம். இங்குள்ள மூலவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா சூலபாணீஸ்வரர். இங்கே சிவாலய ஓட்டத்துக்கு எல்லா இந்த மாவட்டம், கேரளா மாநிலம், பக்கத்து தமிழ் மாநிலம் எல்லாத்துலேயும் இருந்து பக்தர்கள்லாம் வந்து விரதம் இருந்து 2 நாள் சிவாலய ஓட்டமாட்டு 12 சிவாலயத்தையும் தரிசனம் பண்ணுவாங்க. இது இதிகாச காலத்திலே ராமாயணம், இதில் ravanan வந்து வழிபட்ட ஸ்தலமாட்டும் இந்த திருத்தலத்தை சொல்லுவாங்க. இந்த திருமலை நாயக்கர் அவரோட தாயார் வேண்டுதல் பேரில் இந்த ஊரில் பிறந்ததாட்டும் சொல்லுவாங்க. பின்ன சீதையை ravanan கடத்துறதுக்கு முன்னாடி இந்த முஞ்சிறைங்கிற பகுதியில் வந்து சிறைப்பிடித்து வைத்ததாட்டும் இந்த ஸ்தலத்துக்கு பேர் உண்டு. பக்தர்களுக்கு கேட்ட வரங்களெல்லாம் அளிக்கக்கூடிய சூலபாணீஸ்வரர் திருமலை மகாதேவராகும். சுவாமிக்கு பிரதோஷம், திருவாதிரை, அப்புறம் வருஷத்தில் இந்த சிவராத்திரி பெரிய திருவிழா, அப்புறம் பங்குனி மாதம் 2 திருவிழா உண்டு. இங்கே மகாவிஷ்ணுவுக்கும் மகாதேவருக்கும் ஒரே நேரத்திலே கொடியேறி இங்கே திருவிழா நடக்கும் 2 இடத்துலையும்.
சிவபெருமான்கிட்ட சூண்டவரும் தவசு இருந்தார். தவசு இருந்து அப்போது தவசு இருந்துட்டு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அப்போது தலையை சுற்றி ஒளி காட்டும்போது தலை அட்டு போகிறதாட்டு ஒரு வரம் வேணும்னு கேட்டார். அப்போது சிவபெருமான் வரம் கொடுத்தாரு.
ம்.
சூண்டோரம் சிவபெருமான் வரம் கொடுத்துட்டு சிவபெருமானையே சூண்டோரம் தூண்டதுக்கு பார்த்தாரு,
ஓ, சிவபெருமான் தலையிலேயே கை வைக்கிறதுக்கு பார்த்தாரு.
கை வைக்கிறது பார்த்தாரு.
ஆ ஆ ஆ
அப்படி பார்த்து பார்த்து போகிறப்போ இவர் 12 கோவில் ஓடி போனார்.
ஆ
ஒவ்வொரு கோவிலில் போனோம் சிவபெருமானை தொழுதுட்டான் சூண்டோதரம் போவேன்.
ஆ
அப்படி போய் போய் வரும்போது லாஸ்ட்டு கோவில் வந்துட்டு முதல் கோவில் இது திருமலை கோவில்.
ஆ
12 கோவில் லாஸ்ட்டில் முடியும் திருநட்டாலம்.
ம்
அந்த நட்டாலத்தில் போனப்போ சூண்டோரனை குளிக்கிறதுக்கு வேண்டி ஒரு ஆள் அங்கே வந்திருந்தார்.
ம்
அப்போது சிவபெருமா மகாவிஷ்ணுவாக அங்கே வந்து இருக்குது.
ம்
மகாவிஷ்ணு வந்து இருந்தப்போ சூண்டோரன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டால், அப்போ இவருக்கு தலை எடுக்கணும். அப்போ தலை எடுக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி தாரோம், நீங்கள் ஒரு காரியம் செய்யணும், ஒன்னான தன்னான நான் இனி யாரையும் தொடமாட்டேன்னு இல்லை சூண்டோரனுக்கு தலையில் தான் ஒளிய வச்சார்.
ம் ஆ
சூண்டோரனு தலை போச்சு, பொட்டி போச்சு.
போச்சு.
அதோட என்னன்னா சூண்டோரன் போனான்.
சிவனையே அழிக்கணும்னு நினைச்சு சூண்டோதரன் போயிட்டாங்க.
அதான் திருமலை 12 கோவில் சுற்றியது.
ஆ
இன்னைக்கு ஆரம்பிக்கும் சிவராத்திரி.
ஆமா, இன்னையில இருந்து எல்லாருமே, இன்னையில இருந்து நாளைக்கு வரைக்கும் எல்லாருமே இந்த 12 கோயில்களுக்கும் போவீங்க இல்லையா?
அது 12 கோவிலுக்கும் வந்து நடந்து தான் போனோம்.
ஆ
ஒன்று திரும்ப வந்து சூடு தண்ணி அடுப்பில் வேவிக்க ஆகாரம் சாப்பிடக்கூடாது இன்னைக்கும் நாளைக்கும்,
ஆ சாப்பிடக்கூடாது. ம்
அப்படி ஒரு இதுண்டு.
ம்
அப்படி தவசிருக்காத எல்லாம் அப்படி தான் போவாங்க.
ம்
இப்போ வந்து காரில் பைக்கில் எல்லாம் போயிட்டு இருக்க.
ம்
ரொம்ப தூரம் உண்டு. இந்த சபரிமலைக்கு போகிறத விட ரொம்ப கஷ்டமான ஏரியா இருக்குது.
ம் சரி.
12 கோவில் என்னன்னா ரொம்ப ஏரியா உண்டு.
ம்
லாஸ்ட்டில் தான் திருநட்டாலம், அது கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது.
ம் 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 ஆ
அப்படி சூண்டோன்னு வரம் கொடுத்துட்டு சிவபெருமான் இருந்தார்.
சரிங்க ஐயா. இப்போ கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து எத்தனை வருஷம் பழமையான கோவில் ஐயா?
இந்த பழக்கம் நிலம் ஒரு 1000 வருஷத்துக்கு மேல் இருக்கும்.
1000 ராமாயண காலத்துல இருந்தே, ravanan காலத்துல இருந்தே இருக்கு அப்படின்றது வந்துட்டு.
ம் ம் பாண்டியன் காலத்தில் கட்டின எல்லாம் கல்லில் செய்த கோவிலாகும் அன்னைக்கு.
ஆ ஆ
இன்றைக்கி இந்த மாதிரி கல் ஒன்றும் கிடைக்காது. அன்னைக்கு அந்த கல் எடுத்து செய்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
திரும்ப வந்து இதில் மேலே ஒரு பாறைமடை இருந்து அந்த பாறைமடை ஒன்று பொட்டிக்கிறதுன்னு சொல்லி அப்படி ஒரு கோயில்.
ம் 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 ம்
சிவபெருமானுக்கு ஃபுல் சத்தியமான ஒரு கோயில் தான். ம் சரி, ஓகே.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
காரணமே ravanan சீதையை வந்து கொஞ்சம் மேலே வந்து சிறை பிடிச்சி வச்சுருந்ததால் இந்த இடத்துக்கு முஞ்சிறைன்னு பேர் வந்து வேறு வேறு காரணமே. சூண்டோதரன் இங்கே இந்த இடத்துல தபஸ் இருந்து அந்த தபஸ் இருந்து சிவன் வந்து அவருக்கு வரம் கொடுத்தாரு, எவனை தொட்டாலும் பஸ்மமாகணுன்ட்டு. அப்போ சூண்டோதரன் திரும்ப சிவனை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போ அவர் இங்கேருந்து ஒரு கல்லை போட்டார். சூண்டதன் ஒரு வேறு என்ன சிவலிங்கம் பார்த்தாருன்னா போன பூஜை பண்ணி நைவேத்தியம் பண்ணி தான் போவார். அதுக்குள்ளால வேறு கோவிலுக்கு போயிடுவார், வேறு இடத்துக்கு போயிடுவார். இவர் விரட்டிட்டு போவார், அங்கே ஒரு கல்லை போடுவார், அது சிவலிங்கம் அங்கே பூஜை பண்ணுவார். அப்படி 18 இடத்துல ஓடுவார். இந்த கோவில் வந்து சேர சோழர் பாண்டியன் 3 நாளில் கட்டப்பட்டது. சேரன் பாண்டியனில் கொஞ்சம் கட்டினாங்க, சோழன் பாண்டியன் டைமில் கொஞ்சம் கட்டினாங்க. இதை முடித்தது வந்து பாண்டிய காலத்தில்.
Channel 5 பக்தியில இன்னைக்கு நீங்க எல்லாருமே என் கூட சேர்ந்து திருமலை மகாதேவர் ஆலயத்தை பத்தின நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த ஆலயத்தோட இன்னும் சிறப்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.